உரிமைக்குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் அவர்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி, மூடி மறைக்கும் ஊடகங்கள், இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற எந்த அரசியல் கட்சிகளாலுமே முடியாத ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் மக்களை போய் சென்றடைஞ்சிடவே கூடாது அப்படின்றதுல முக்கியமாக எல்லா அரசியல் கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையுமே மிரட்டி இந்த ஒரு செய்தியை மக்களுக்கு சென்றடையவே கூடாது அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஒரு தகவல் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரம் அப்படின்றது நாள்தோறும் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாகை விட தற்போது மாணவர்கள் அதிகமாக போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த கூலிப் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கூலிப் அப்படின்ற ஒரு விஷயம் சின்ன சின்ன பள்ளி மாணவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா வகுப்பறைகள்லேயே அதை உபயோகப்படுத்துறதும், அதற்கு பிறகு சின்ன சின்ன பொட்டி கடைகளில் கூட இந்த ஒரு கூலிப் கிடைக்கிறதும் வருங்கால தலைமுறையே போதைக்கு அடிமையாகிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஒரு கூலிப் விஷயத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பல அரசியல் கட்சிகள் போராட்டம் பண்ணினாங்க. தவிர இந்த போராட்டம் அப்படின்றது உண்மையிலேயே தடுத்து நிறுத்துறதுக்கான போராட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சும்மா கடமைக்குன்னு இந்த ஒரு போராட்டத்தை பண்றதும், இன்னும் சொல்ல போனா பொட்டி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க மூலியமா தான் இயங்குது அப்படின்னு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் கூட இந்த விஷயம் குறித்து பேசியிருந்தாங்க. இப்படி அவங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படின்ற காரணத்தினால வரக்கூடிய இளைய சமுதாயத்தையே போதைக்கு அடிமையாக்குறது அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு சீமான் அவர்கள் பல செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுமே இந்த ஒரு விஷயம் குறித்து முடிவு கட்ட முடியாத நிலையில தற்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த கூலிப் கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை வச்சு எந்தெந்த பகுதிகளெல்லாம் கூலி விற்கிறாங்களோ அந்த பொட்டி கடைகளை அடிச்சு நொறுக்கணும் அல்லது காவலர்களை அழைச்சிட்டு வந்து அந்த பகுதியில் சீல் வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து சில விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே ஒரு சில பகுதிகளில் பொட்டி கடைகள் மூடினதும் அதற்கு பிறகு அந்தந்த பகுதிகளில் கூலி விற்கிறதுக்கே பயந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி நபர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது மக்களால் எந்த அளவுக்கு போற்றக்கூடிய ஒரு விஷயமாக மாறும் அப்படின்றத உணர்ந்து இந்த ஒரு விஷயம் என்ன ஆனாலும் வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு ஊடகங்கள் இந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டவே கூடாது அப்படின்னு ஆளுங்கட்சியும் சரி பிற அரசியல் கட்சிகளும் சரி நிறையவே அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்றது வருங்கால தலைமுறைக்கான கட்சியாக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்துவாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே சீமான் செய்யக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மூடி மறைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கூலிப் விஷயத்தை முழுமையாக தடை பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமும் ஒரு தனிப்படையை அமைச்சு எந்தெந்த பகுதிகளில் விற்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தணும், இன்னும் ஒரு வருஷத்துல இந்த கூலிப் முழுமையாக தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.